கிருஷ்ணகிரி வேர்களை தேடி நெடுப்பயணத்தில் ஒரு பகுதியாக இந்த கருத்தரங்கம் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழக முதல்வர் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு கொடுத்த முக்கியத்துவம், இதை பற்றி தான் நாம் இந்த கருத்தரங்கில் அறிந்து கொள்ளப் போகிறோம். நமது மாவட்ட வரலாற்றின் மீது ஆர்வமும் அதை மேம்படுத்த எங்களுக்கு ஆலோசனையும் ஆதரவும் அளித்து வருவதோடு மட்டுமல்ல, எங்களுக்கும் ரெவ்யூ மீட்டிங் உண்டு. கேஹெச்ஆர்டிக்கும் எங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் ரெவ்யூ மீட்டிங் நடத்துறார். இதுவரை கிருஷ்ணகிரி அருங்காட்சியகத்திற்கு இருபதுக்கும் மேற்பட்ட கண்டுகொள்ளப்படாத நடுகற்களை வந்து எடுத்து சேர்த்திருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிற்கு வருகை தந்ததை வாழ்த்துகிறோம். அடுத்ததாக எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தன்னுடைய வரலாற்றை மறந்த ஒரு சமூகமானது வருங்காலத்தில் வரலாற்றை படைக்கும் ஆற்றலை இழக்கிறது என்னும் இந்த மேற்கோளுடன் இந்த இனிமையான நிகழ்வுகள் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், கிருஷ்ணகிரி நகராட்சி தலைவர் அவர்களையும், இங்கு வந்திருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களையும், வெகு மிக மிக முக்கியமாக K H R D எனப்படும் இந்த கிருஷ்ணகிரி வரலாற்று ஆவணப்படுத்தல் மற்றும் ஆய்வுக்குழு அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்வானது வந்து மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அதாவது நான் செல்லும் அனைத்து K H R D மீட்டிங்லேயே சொல்றது என்ன அப்படின்னா, கிருஷ்ணகிரி அப்படின்றது வந்து ஒரு சீட் ஆஃப் பவரா இல்லாம இருந்துச்சு. அதாவது அது வந்து ஒரு வரலாற்றுல வந்து அது ஒரு அரசாங்கத்தினுடைய தலைநகராக இல்லாத ஒரே காரணத்தினால இங்கு வந்து இருக்கக்கூடிய வரலாற்று பொக்கிஷங்கள் வந்து ஒரு சிறப்பான முறையில ஆவணப்படுத்த இயலாத ஒரு நிலை வந்து இருந்துச்சு. அதாவது மற்ற வரலாற்று நகரங்களுக்கு கொஞ்சமும் சளைத்ததல்ல கிருஷ்ணகிரி. ஆனா எப்பொழுதுமே கிருஷ்ணகிரி வந்து ஒரு சீட் ஆஃப் பவரா இல்லாததுனால அதுல வந்து அந்த டாக்குமெண்டேஷன்ல வந்து ஒரு இஷ்யூ இருந்துச்சு. அந்த குறையை போ போக்குவதற்காகவே இந்த கிருஷ்ணகிரி வரலாற்று ஆவணப்படுத்தும் குழு மற்றும் ஆய்வு குழுவானது இங்கே கண்டுபிடிக்கப்படும் வரலாற்று ஆய்வுகளை வந்து மிக சிறப்பான முறையில் வந்து அவர்கள் வந்து காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, தொகுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வர வழியில பார்த்தோம், அங்க வந்து இருக்கக்கூடிய கண்டுபிடிப்புகள்லாம் வந்து ஒரு ஃபைல் மாதிரி போட்டு அழகா வச்சிருந்தாங்க. யூடியூப்ல ஒரு சேனல் வந்து K H R D அப்படின்ற பேர்ல வந்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மீட்டிங் வந்து எதுக்கு அப்படின்றது வந்து நீங்க சொன்னீங்கன்னா, இப்போ உங்களுக்கே வந்து தெரியாத ஒரு சில விஷயம்லாம் வந்து என்னன்னா, இப்ப இவங்க சொன்னாங்க, நம்ம மயிலாடும்பாறையில வந்து கண்டுபிடிச்சதுதான் வந்து நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டசபையில என்ன சொன்னாரு, இனிமேல் இந்திய துணைக்கண்டத்தோட வரலாற்றை வந்து எழுத வேண்டுமானால் அது வந்து கிருஷ்ண தமிழகத்திலிருந்து துவங்கும் அப்படின்னு வந்து சொன்னாரு. ஏன் அப்படி சொன்னாருன்னா, மயிலாடும்பாறையில கண்டுபிடித்திருக்கக்கூடிய ஆர்கானிக் மேட்டரை வந்து நம்ம ஆக்சலரேட்டட் மாஸ் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி நம்ம வந்து புளோரிடால கொடுத்தப்ப கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இருநூறு வருடங்கள் பழமையானது அப்படின்ற வந்து தரவு இருந்துச்சு. அதாவது நாலாயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்னே வந்து தமிழன் வந்து இரும்பின் பயன்பாடை வந்து பயன்பட பண்ணியிருக்கான் அப்படின்றத சொல்றாங்க. இரும்பின் வரலாறு வந்து தமிழகத்திலிருந்து தான் துவங்குகிறது என்ற அறிவிப்பை வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டசபையில் தெரிவித்தார். அதை தொடர்ந்து முதன் முதல்ல வந்து பாறை ஓவியங்கள் தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சது வந்து மல்லப்பாடி அப்படின்ட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்துல தான். அதே மாதிரி இந்த மயிலாடும்பாறையில கண்டுபிடிச்ச அந்த இரும்பின் தொன்மையானது இப்ப நம்ம சென்னனூர் அகழ்வாய்வுல பாத்தீங்கன்னா அதனுடைய கொழு முனை, நம்மளுடைய அந்த ஏரோடைய முனை வந்து நம்மளுடைய சென்னனூர் அகழ்வாராய்ச்சியில வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான விஷயம், முதன் முதலாக புத்த கல்வெட்டு, அதாவது ஒரு புத்த இதுக்கு வந்து ஒரு அது பேர் என்ன சொன்னீங்க, புத்த பள்ளி, அது ஒரு பேர் சொன்னீங்க, புத்த விகாரம், ஒரு பௌத்த விகாரத்துக்கு வந்து ஒரு குடை கொடுத்தது. அது பத்தின கல்வெட்டு வந்து முதன் முதலாக இங்குதான் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை கண்டுபிடிச்சது வந்து ஒரு கிராம நிர்வாக அலுவலர். ஒரு கிராம நிர்வாக அலுவலர் வந்து கண்டுபிடிச்சதையோட இல்லாம உடனடி நீங்க தானா ஓ வாழ்த்துக்கள். அது கண்டுபிடிச்சது இல்லாம அவர் உடனே வந்து அந்த வரலாற்று ஆய்வுக்குழு கிட்ட சொல்லி அந்த வரலாற்று ஆய்வுக்குழு வந்து கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாம உடனே அந்த இடத்துக்கு போய் அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி அதுல இருக்கக்கூடிய சிறப்புகளெல்லாம் வந்து தொகுத்து வழங்கியிருக்காங்க. ஏன் வந்து சொல்றேன் அப்படின்னா, இந்த கிராம நிர்வாக அலுவலருக்கு வந்து இந்த ஒரு அவேர்னஸ் இல்லாம இருந்திருந்தா அது வந்து இன்னொரு கல், அந்த கல்லை வந்து ஒரு சாதாரண விஷயத்துக்கு வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த அவேர்னஸ் இருக்க போய் தான் அவரால் இதை கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு. எதுக்கு உங்களுக்கு இந்த அவேர்னஸ் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்க உங்கள் மாணவர்களுக்கு இந்த அவேர்னஸ் கொடுக்கும் போது இந்த மாதிரி அரிதான பொக்கிஷங்களை அவர்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தகவல் சொல்வார்கள், அதை வச்சு நம்ம வந்து கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு முன்னெடுப்புக்காக தான் வந்து இந்த மீட்டிங் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம வந்து ஜாயின் பண்ணப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மீட்டிங் நடக்கும் போது சொன்னாங்க, ஒரு நாற்பத்தி மூணு கல்வெட்டுகள், நடுகற்கள் மற்றும் வரலாற்று பொக்கிஷங்கள் வந்து கேட்பாரன்றி தெருவோரங்கள்ல வந்து கிடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உடனடியாக நம்ம வந்து ஒரு ஆய்வு பண்ணி அதை வந்து மீட்பதற்குண்டான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு நம்ம ஊத்தங்கரை வட்டத்துல சென்னனூர் பக்கத்துல நம்மளே போய் வந்து ஒரு ஒரு பழமையான பெருமாள் சிற்பத்தை வந்து எடுத்துட்டு வந்து நம்மளுடைய அருங்காட்சியகத்துல வச்சிருக்கோம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நடுகற்கள் மற்றும் வரலாற்று பொக்கிஷங்கள் வந்து நம்ம அருங்காட்சியகத்துல வந்துருச்சு. இன்னொரு இருபதுமே வந்து வந்துட்டு இருக்கு. அதுவுமே வெகு சீக்கிரம் வந்து சேரும் என்பதை வந்து இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி மல்லச்சந்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா கற்திட்டைகள், டால்மன்ஸ் எனப்படும் கற்திட்டைகள் வந்து இருப்பதிலேயே வந்து பெரிதான கற்திட்டைகள் வந்து அங்க ஒரு கிங்டம் வந்து இருந்ததுக்காக அது அது அவர்களுடைய ஈமச்சடங்கு முறையை வந்து காட்டுவதாக மிக அருமையாக வந்து அமைந்திருக்கிறது. அந்த கல்திட்டையில வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்க வந்து புதையல் இருக்குன்னு யாரோ ஒருத்தர் கிளப்பி விட்டு போய் இருக்கிற கல்திட்டையெல்லாம் அடிச்சு உடைச்சு அதோட அருமைகளை பத்தி தெரியாம எல்லாரும் வந்து அதை வந்து ஒரு அழிக்கும் போக்கு வந்து இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களிடம் ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முன் முயற்சியாக இந்த மீட்டிங் ஆரம்பிச்சிருக்கு. உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் என்னன்னா, இந்த மீட்டிங்ல கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய தொன்மை, அதனுடைய வரலாற்று சிறப்புகள்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க போயிட்டு வந்து ஸ்கூல்ல கற்றுக் கொடுத்து இன்னும் மேலும் மேலும் பல கல்வெட்டுகள், பல பாறை ஓவியங்கள், பல வரலாற்று பொக்கிஷங்களை கண்டுபிடித்து நம் கிருஷ்ணகிரி வரலாற்றை வந்து சிறப்பான முறையில் ஆவணப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது புத்த கல்வெட்டு மட்டும் இல்ல, அவங்க ஊர்ல ஒரு கல்வெட்டு விஜயநகர காலத்தது, அதுக்கப்புறம் முக்கியமா வணிக கல்வெட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு வணிக கல்வெட்டு, நாலு கல்வெட்டுகளை கண்டுபிடிச்சிருக்காரு. அப்பயே சார் சொன்னாரு, அப்படி ஒரு விஓ வந்தா ஒரு கூட்டத்துல பாராட்டியே ஆகணும்னு. அந்த வகையில விஓ சாருக்கு பொன்னாடை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சார் பேர் அண்ணாமலை ஜெகதா விஓ. நன்றி. இதே மாதிரி நீங்களும் உங்க பகுதியில கண்டுபிடிங்க.